தயவு. இங்கித நடனம். இங்கித நடனம். தயவுப் பாக்கள். அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. மாயை என்று மறை சொல்லும் மலர்ந்தொளிர்வதொன்று, மாயை என்று மறை சொல்லும் மலர்ந்தொளிர்வதொன்று, மகம் என்னும் அகத்திருந்து வளர்ந்திடுவதொன்று. மாயை என்று மறை சொல்லும் மலர்ந்து ஒளிர்வது ஒன்று, மகம் என்னும் அகத்திருந்து வளர்ந்திடுவதொன்று. நேயமுடல் இவ்விரு கால் கொண்டு நெடுங்காலம், நேயமுடல் இவ்விரு கால் கொண்டு நெடுங்காலம் நீளுலகில் நடந்திளைத்து நெளிபுழுவில் சிறியேன். தோயும் ஒரு இருளிடத்தே தொடர்ந்து வந்து என்னை, நீளுலகில் நடந்திளைத்து நெளிபுழுவில் சிறியேன். தோயும் ஒரு இருளிடத்தே தொடர்ந்து வந்து என்னை தொட்டதனால் தூயவனாய் துலங்கிடச் செய்திங்கே, தொட்டதனால் தூயவனாய் துலங்கிடச் செய்திங்கே. சேயை நற்றாய் தழுவிடல் போல், சேயை நற்றாய் தழுவிடல் போல் செல்வமுற நோக்கி திருநடன இங்கிதம் செய்து இருக்கு நடமணியே, திருநடன இங்கிதம் செய்திருக்கு நடமணியே.